நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல சமையல் எரிவாயு சிலிண்டர் வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான புதிய தகவல் வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வீட்டு உபயோகத்திற்கு ஆண்டுக்கு பதினைந்து சிலிண்டர் மட்டுமே முன்பதிவு செய்ய முடியும் என்று எண்ணெய் நிறுவனங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. மேற்கொண்டு தேவைப்பட்டால் அதற்கான உரிய காரணத்தை கடிதமாக தந்து பெற்றுக்கொள்ளலாம். சிலிண்டர்கள் முறைகேடாக பயன்படுத்தப்படுவதை தவிர்க்கவே இந்த கட்டுப்பாடு என்றும், பதினைந்து சிலிண்டருக்கு மேல் பதிவு செய்பவர்களுக்கு எஸ்எம்எஸ்ஸில் தகவல் அளிக்கப்படுகிறது என்றும் கூறப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோக சிலிண்டர் பயன்பாட்டில் புதிய கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்காங்க. அதாவது வீட்டு உபயோக சிலிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆண்டுக்கு பதினைந்து முறை தான் நம்ம பதிவு செய்து பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேல உங்களுக்கு சிலிண்டர் தேவைப்பட்டுச்சுன்னா உரிய காரணத்தை தெரிவிச்சு நீங்க பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நிறைய முறைகேடுகள் நடக்கக்கூடிய காரணத்தினால இந்த கட்டுப்பாடு விதித்திருக்கிறதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.